மும்பை சுங்கத்துறையினர் ஐந்து இடைக்கால கஞ்சர்கள் மற்றும் ஆங்கிலேயர் காலத்து கத்தி உட்பட நூத்தி ஒரு பழங்கால பொருட்களை இந்திய தொல்லியல் துறையிடம் ஒப்படைத்தனர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மும்பை விமான நிலையத்திலிருந்து முகலாயர் கால கஞ்சர்கள் ஐரோப்பியாவிற்கு கடத்தப்பட்ட போது கைப்பற்றப்பட்டன. அந்த பழங்கால வாள்களை மும்பை, பெங்களூரு, போபால், புவனேஸ்வர், டெல்லி, கவுகாத்தி மற்றும் புனே ஆகிய ஏழு நகரங்களில் உள்ள ஏஎஸ்ஐயின் மண்டல பிரிவுகளுக்கு மொத்தம் நூத்தி ஒரு பழங்கால பொருட்கள் ஒப்படைக்கப்பட்டன. மேலும் பதினோராம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படும் அரிய புத்தர் கல் சிலை மற்றும் இருநூறு ஆண்டுகளுக்கு மேலான பழமை வாய்ந்த நான்கு பழங்கால பொருட்கள் பெங்களூருவில் இருந்து டென்மார்க்கிற்கு அனுப்பப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு சுங்கத்துறை அதிகாரிகளால் தடுத்து நிறுத்தப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு தொல்பொருள் பதிவு சட்டம் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின்படி எந்தவிதமான தொல்பொருட்களும் வெளிநாட்டிற்கு எடுத்து செல்ல முடியாது. இதை மீறி நாட்டின் பழங்கால பொருட்களை வெளிநாட்டுக்கு கடத்துவது சட்டவிரோதமாகும்.